வணக்கம். நாங்கள் SHE cut off நுழைவை செய்கிறோம். அதில் குழு பரிவர்த்தனையில் குழு செயலில் உள்ள கடனில் நுழையப் போகிறோம். கிளிக் செய்வோம். சுய உதவிக்குழுவின் குழு செயலில் உள்ள கடனில் இயங்கும் கடன்களை நீங்கள் இங்கே உள்ளிட வேண்டும். நமது ASIF இயங்கினால் யும் உள்ளிடப்படும். CCL வங்கியிலிருந்து இயங்கினால் நாம் ஐயும் உள்ளிட வேண்டும். எனவே முதலில் பிளஸ் பொத்தானை சொடுக்கலாம். இங்கே நீங்கள் குழு செயலில் உள்ள கடனில் VO உடன் கடன் உள்ளீடுகளை உள்ளிட வேண்டும். நிறுவனத்தில் VO தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் VO, CLF மற்றும் பேங்க் ஆகிய மூன்று விருப்பங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நாம் சங்கத்தின் பெயரை கடன் வாங்கியதில் உள்ளிடுவோம். கணக்கு எண். உங்கள் VO கணக்கு எண்ணை இங்கே தட்டச்சு செய்யலாம். சுய உதவிக்குழு கடன் எந்த நிதியிலிருந்து பெறப்பட்டது? நாங்கள் ASIF செய்வோம். இலிருந்து கடன் பெறப்பட்டுள்ளது. கடன் வகை கால கடன்.
TL.
விலிருந்து நாம் பெறும் அனைத்து கடன்களும் கால கடன்கள். கடன் வழங்கும் தேதி. இந்த தேதி முன்னிருப்பாக கட் ஆஃப் தேதியாக காட்டப்படும். கடன் நீண்ட காலத்திற்கு முன்பு வழங்கப்பட்டிருந்தால் இந்த தேதியை நீங்கள் மாற்றலாம். இந்த கடனை நாங்கள் பிப்ரவரி 10, 2024 தேதி பெற்றோம். நாங்கள் பெறும் முறையை தேர்ந்தெடுத்தோம். நாம் தற்போது சுருக்கமான பதிவை செய்து கொண்டிருப்பதால் இங்கே அது ரொக்கமாக இருக்கும். நீங்கள் ரொக்கமாக உள்ளிட்டாலும் தரவுகளில் எந்த வித்தியாசமும் இருக்காது. அதனால் நாம் இங்கே பதிவு செய்யலாம். வட்டி விகிதம் 9%. எங்கள் சுய உதவிக்குழுக்கள் விடமிருந்து 9% வட்டியில் மட்டுமே கடன் பெறுகின்றன. இது திருத்தும் பயன்முறையில் உள்ளது. உங்கள் வட்டி விகிதம் இது அல்லது அதற்கு மேல் இருந்தால் நீங்கள் அதை திருத்தலாம். 12% ஆக்குவோம். உங்களிடம் 12% இருந்தால் அது 9% என்றால் அது 9%ஆகவே இருக்கட்டும். சுய உதவிக்குழு எவ்வளவு கடன் வாங்கியது?
ரூபாய்
20,000. அசல் கடன் காலம். கடன் எத்தனை மாதங்களுக்கு எடுக்கப்பட்டது?
20.
காலாவதியான காலம். எந்த மாதத்திலும் தவணை வரவில்லை என்றால் நீங்கள் ஒரு பதிவை செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் தவணைகள் செலுத்தப்படுவது என்பது இல்லை. மீதமுள்ள காலம் என்பது இந்த கடனை திருப்பிச் செலுத்த எத்தனை மாதங்கள் உள்ளன என்பதை குறிக்கிறது. 10 மாதங்கள் என்று வைத்துக் கொள்வோம். இதை நீங்கள் பதிவு புத்தகங்களிலிருந்து சரிபார்க்க வேண்டும். அங்கு தெரியும் மாதங்களை மட்டுமே நீங்கள் உள்ளிட வேண்டும். திருப்பிச் செலுத்தப்பட்ட அசல் தொகையிலிருந்து எவ்வளவு தொகை திருப்பித் தரப்பட்டுள்ளது? ரூபாய் 20,000 ரூபாய். அசல் தொகையை விட 10,000 அதிகம். தாமதமான தவணைகள் இருந்தால் இங்கே நீங்கள் வட்டி நிலுவையில் தவணைத் தொகை, கடன் எண், கடன் நிலுவையில் இருப்பதை காண்பீர்கள்.
இங்கே திருப்பிச் செலுத்தும் அதிர்வெண் மாதாந்திரமாக இருக்கும். நாங்கள் விவரங்களை சேமிப்போம். நீங்கள் பார்க்க விரும்பினால் ஆம் என்பதை கிளிக் செய்யவும். பதிவிறக்க விரும்பினால் ஆம் என்பதை கிளிக் செய்து பதிவிறக்கவும். நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் அதை அச்சிடலாம். விவரங்களை சேமிப்போம். எங்கள் செயலில் உள்ள கடன் நுழைவு முடிந்தது.